Hello friends, welcome to Suji Mugi fun. அதாவது என்ன அப்படின்னா, இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் செஞ்ச அவசர சாப்பாடு தாங்க இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு கடாயில் ஆயில் கொஞ்சம் விட்டுட்டு பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய், அது கூடவே வந்து பச்சை மிளகாய், நீள்வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் நல்லா பொண்ணு விரமாக வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆயில் கொஞ்சம் விட்டுட்டு, சாரி ஆயிலில் நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதாவது நெய் வந்து பசு நெய் தாங்க, செய்கிற இடத்துல போய் வாங்கிட்டு வந்தேன். அதான் அந்த நேரத்தில் இருக்குது பாருங்கள். நல்லாவே இருந்தது, நல்லா வாசமாக சூப்பராக இருந்தது. அந்த நெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டே என்ன அப்படின்னா ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, எப்போவுமே செய்கிறத விட அவசர அவசரமாக செஞ்சதாங்க ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. சட்டியில் ஒரு சாப்பாடு கூட இல்லை, எல்லாமே காலி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த நெய் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. நல்ல கம கமன்னு ஸ்மெல்லாக இருந்துச்சு. நம்ம கடையில் வாங்குறத விட டைரெக்டாக போய் நெய் வந்து செஞ்சு எடுக்கிறாங்கல்ல, அங்கே தாங்க போய் வாங்கிட்டு வந்தேன். சூப்பராக இருந்தது. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக வந்து புதினா இலையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதையும் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அது கூடவே வந்து தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிட்டேன். தக்காளி கொஞ்சம் கூடுதலாகவே ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக வந்து இது கூடவே என்ன ஆட் பண்ணேன் அப்படின்னா, பீன்ஸும் அடுத்ததாக வந்து உருளைக்கிழங்கும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நல்லா எடுத்து வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கு வதக்குன்னு நல்லா குட்டியாக கட் பண்ணதை வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாகவே வெந்து வரும் இல்லையா? உப்பு ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுடுறேன். இப்போ பாருங்கள், எல்லா காயும் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கிட்டேன். ரொம்பலாம் இல்லைங்க, கொஞ்சம் தான் ஆட் பண்ணேன். இதையும் நல்லா கலர் கலருன்னு கிளறி விட்டுக்காங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருந்ததுங்க. இன்றைக்கி காலையில் இதை தான் குழந்தைங்களுக்கும் கொடுத்து விட்டு சாப்பிட்டாங்க. நல்லா இருந்தது, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட் கூட இந்த மாதிரி சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் சாப்பிட்டாங்க. என்ன அப்படின்னா அவசர அவசரமாக செஞ்சதாங்க டேஸ்ட்டாக இருந்துச்சு. பார்த்து பார்த்து செய்கிறது உண்மையிலே நல்லாவே இல்லை, இது நல்லா இருந்தது. அதான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஆனியன் ரைத்தாவும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷு அடுத்ததாக வந்து அதாவது நான் பாருங்கள், இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஒரு பக்கம் வந்து சாதத்தை நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் அதாவது ஆற வச்சுருந்தேன். இப்போ அது நல்லா பொழு பொழுன்னு நல்லா ஆறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இது கூடவே சாதத்தையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்ருங்க. தேவை அப்படின்னா நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். மேலாப்பில் நல்லா வாசமாக இருக்கும். லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து லைட்டாக வந்து நான் என்ன ஆட் பண்ணுறேன் அப்படின்னா பிரியாணி தூள் தாங்க. வேண்டான்னு நினச்சேன், சரி வேணாம், குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க காரம் அதிகமாக இருந்தால், அதனால் நான் வேணான்னு நினச்சேன். சரி லைட்டாக மேலாப்பில் வந்து கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்குமே அப்படின்றதுக்காக மேலே வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதையும் நல்லா லைட்டாக சிம்மில் அடுப்பை வச்சுட்டு இப்போ இது கூடவே ஆட் பண்ணிவிட்டேன். இது கூட நல்லா கொத்தமல்லி தலையும் ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்ருங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. சிம்பிளான ரெசிபியாக இருந்தாலும் சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னடா இவன் மொக்க வீடியோ போட்டுட்டு இதெல்லாம் போடுறாளே அப்படின்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்தது. ஸோ அதனால தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட இந்த டிப்ஸை ஷேர் பண்ணியிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனை